Hi friends, welcome to Jaya's Garden. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாருக்கும் வந்து ஒரு விளம்பரம் AGRI INTEX Coimbatore KOVAI அப்படின்னா உடனே அச்சோ நமக்கும் அங்கே போகணும் போகணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். எனக்கும் அந்த ஏக்கம்லாம் இருந்துச்சுங்க. அந்த ஏக்கம் தீர்ந்துடுச்சு. ஏற்கனவே நமக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து விதை பகிர்ந்துக்கிட்டே இருக்காங்க இலவசமாக. ஸோ நமக்கு வந்து தேவைங்கிறதே இல்லை, அந்த அளவுக்கு எல்லாமே கிடைக்குது. ஆனாலும் எனக்கு அதில் நம்மளும் போய் ஏதாவது வாங்க மாட்டோமா அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. ஸோ வாங்கிட்டோம்ல. இங்கே பாருங்க, ஒரு 5-6 விதைகள் ஒரு கிழங்கு வாங்கியாச்சு. யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா ஈரோடுல இருந்து ராமமூர்த்தி அப்படிங்கிற பிரதர் வந்து நமக்கு அவங்க போய் வாங்கி நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வாங்கினதில் எனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன். அதை மட்டும் அவங்க அவங்களுக்கு பாதி எனக்கு பாதி அப்படிங்கிற மாதிரி பாக்கெட்டை நாங்கள் பாதி பாதியாக பிரிச்சுக்கிட்டோங்க. அப்படியே கொரியரும் அனுப்பி வச்சுட்டாங்க. வாங்கி அனுப்புறது எவ்வளோ பெரிய விஷயம். அது ஈரோட்டிலேருந்து KOVAI போய் அவங்க நமக்காக வாங்கி அனுப்பணும் அப்படின்னா உண்மையாகவே வந்து சந்தோஷமான விஷயம்தான். இதில் என்ன அப்படின்னா எனக்கு ஃபெயிலியர் ஆன விஷயத்துல நான் அங்கே ட்ரை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இது வந்து நமக்கு ஒரு பிரதர் வந்து ஒவ்வொரு தடவையும் ஒரு 7 கிழங்கு 8 கிழங்கு அனுப்பி வைப்பாங்க. அதில் காக்கிழங்கு 7ஐயும் நட்டு வைப்பேன். 7ம் நல்லா வரும். ஒரு 10 காய் 20 காய் காய்க்குங்க. ஒரு மாசத்துலலாம் காய்க்க ஆரம்பிச்சிடும். உடனே வருவாங்க பாருங்க, அழகுன்னா அழகி, அப்படி ஒரு அழகான ஒரு மஞ்சள் கலரு, சூப்பரான ஒரு அழகான ஒரு பூச்சி வரும். அவ்வளோதாங்க. அதோட வந்து கிழங்கு அழுகி போயிடும். 7 கிழங்கு போயிடும். அதுக்கப்புறமா 7 கிழங்கு அவங்க அனுப்பி தந்தாங்க. ஃப்ரீயாக தான் கிழங்கு அனுப்பி தந்தாங்கங்க. ஆனால் 2 தடவையும் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஸோ இந்த அதலக்காய் கிழங்கு அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், ஒன்று தான் கிடச்சுன்னு சொல்லி அந்த ஒன்றை நமக்கு அனுப்பிட்டாங்க. அப்புறம் பீட்ரூட்டில் வந்து நம்மகிட்ட பீட்ரூட் விதைகள் இருக்குது, ஆனாலும் இது வந்து டீப் ரெட் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதையும் ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி வாங்கியாச்சு. அடுத்து நமக்கு ஃபெயிலியர் ஆனதெல்லாம் அங்கே ட்ரை பண்ணலான்னு வாங்கியிருக்கேங்க. இனிப்பு துளசி செடியாகவே வாங்கி வச்சேங்க திருநெல்வேலியில். ஆனால் அது வந்து வெயில் வரும்போது தாக்கு பிடிக்காம பட்டுட்டாங்க. ஸோ விதைகள் இருக்குன்னு கேள்விப்பட்ட உடனே விதைகளையும் நாம் ட்ரை பண்ணிடலான்னு வாங்கியாச்சு. இதுக்குள்ளே கொஞ்சம் கிடக்கிற விதைகள் என்ன அப்படின்னாக்கா கொட்டி கிடக்குது. இது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. இங்கே பாருங்க, ரோஸ்மேரி. ரோஸ்மேரி விதைகளில் வருங்கிறது எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியும். நான் 2 தடவை வாங்கினேங்க. 90 ரூபா ஒரு செடி வாங்கி வச்சு நல்ல ஆஃப் சாட்டர்லாம் வச்சுருந்தேன். ஆனால் கூட வம்பா போயிடுச்சுங்க. சரி, விதைகள் போட்டாது வளர்க்க முடியுமான்னு சொல்லி எல்லா விதைகளையும் போட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு செடியவாவது எடுத்துடணும்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. இது போக வேற என்ன அனுப்பியிருந்தாங்க அப்படின்னாக்கா கோழி அவரையில் செடி, கோழி அவரையும் பட்டை அவரையில் செடியும். நம்மக்கிட்ட ஏற்கனவே பட்டை அவரை இருக்குது, பச்சை கலர் செடி நம்ம 4 செடி வச்சுருக்கோம். ஆனாலும் நம்ம ஏன் ட்ரை பண்ணோம் அப்படி ட்ரை பண்ணலான்னு கேட்டோம் அப்படின்னாக்க ஒவ்வொரு இடங்கள்ல நம்ம வந்து செடியை வரையும் தான் பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு இடங்கள்ல வாங்கும்போது அதனுடைய கொஞ்சம் வந்து அதில் வந்து வித்தியாசம் இருக்கிறத நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன். ஸோ ஏதாவது ஒரு வித்தியாசமாக நம்மக்கிட்ட இல்லாத ஒரு செடி அதில் வந்துடாதா அப்படின்னு சொல்லி பட்டை செடியை வரையும் பட்டை கோழியை வரையும் வாங்கியிருக்கேன். ஏதாவது ஒரு வித்தியாசமாக நமக்கு அதில் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட. சரிங்க, இவ்வளோதாங்க நான் அவங்க கிட்ட கேட்டிருந்தேன். அவங்க நமக்கு அவங்க பாதி எடுத்துட்டு நமக்கு பாதியை அனுப்பி விட்டுருந்தாங்கங்க கொரியரில். ஸோ இந்த நேரத்தில் ராமமூர்த்தி பிரதருக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எனக்கு கவலையே இல்லைங்க. இந்த மாதிரி உறவுகள் இருக்கும்போது எனக்கு என்ன, சேலத்தில் போட்டா என்ன, கோயம்புத்தூரில் போட்டா என்ன, சென்னையில் போட்டா என்ன, எந்த ஊரில் நமக்கு விதை திருவிழா நடந்தாலும் சரி எனக்கான உறவுகள் எனக்கு வாங்கி அனுப்புவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் என்ன ஆசைப்பட்டாலும் உடனடியாக எனக்கு அது கிடைச்சிரும். ஸோ எனக்கு கவலையே இல்லைங்க. இதுக்காகவே நான் வந்து என்ன சொல்கிறது, இந்த சேனல் ஆரம்பிச்சதனுடைய நோக்கமே எனக்கு நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உறவுகளை நான் வந்து கொஞ்சம் உறவுகளாக இருந்தாலும் 23,000 உறவுகளாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப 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 எனக்கு சப்போர்ட்டிவான உறவுகளை நான் பெற்றிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். பல லட்சங்களையும் மில்லியன்களையும் பெற்றவங்களை விட நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த 23,000 உறவுகளும் எனக்காக செய்கிற அந்த உதவிகளை என்னால் மறக்கவே முடியாது. இந்த நேரத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். ராமமூர்த்தி பிரதருக்கு நீங்களும் சேர்ந்து என்னோட சேர்ந்து நன்றி சொல்லுங்கள். இதில் எது நல்லா வந்து இதில் விதைகள் எடுத்தாலும் கண்டிப்பாக என் உறவுகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். சரிங்களா? கட்டிங்ஸ் தாங்க நம்மளால் ஷேர் பண்ண முடியாது. விதைகள் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கொடுக்காம நான் யாருக்குங்க கொடுக்க போகிறேன்? ஸோ கண்டிப்பாக இது நல்லா வளரணும்னு ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நல்லா வளர்ந்தோன்னே கண்டிப்பாக உங்களுக்கும் நான் இதை ஷேர் பண்ணுவேன். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, bye, see you, happy gardening, take care.